ஹாய் ஹலோ கைஸ், நான் உங்கள் சத்யா. ஸோ இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னடா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு பார்த்தீங்கன்னா இன்னமுமே பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து சரியாகலை. அவன் எப்படி வந்து இருப்பான், உங்கள் வீடியோவில் கூட நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அவன் எப்படி புசு புசுன்னு குட்டியாக இருந்திருப்பான், சப்பியாக. அப்படி இருக்கும் போது சூப்பராக எப்படி இருந்தான் தெரியுமா, விளையாண்டுட்டு துரு துருன்னு அடங்கவே மாட்டான், அப்படியே துரு துருன்னு ஓடிக்கிட்டே இருப்பான். அந்த மாதிரி அவனை பார்த்துட்டு இப்போ வந்து ஒரு இடத்துல பாம்பு போல் இப்படி உட்காந்துட்டு இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு வந்து எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்க்கவே சத்தியமாக என்னால் முடியல. எனக்கு என்னென்னமோ தோணிடும் அப்போதைக்கு அப்போ பார்க்கும்போதெல்லாம். அப்புறம் அதுக்கப்புறம் அவன் வந்து எப்படி கத்துறான் தெரியுமா, அவனுக்கு என்னன்னே தெரியல, அவன் பாட்டு கத்துறான், அலறான். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கடவுள் மேலே தான் எல்லா பாரமும் நான் போட்டிருக்கேன். ஸோ முக்கியமாக வந்து கடவுளுக்கு தான் நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடவுள் தான் வந்து நான் அந்த கடவுள்கிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டு வேண்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய பையனை எனக்கு திரும்ப முழுசாக கொடுத்துட்டாரு. அதுக்கு தான் நான் ரொம்ப நன்றி சொல்லணும். உங்களுக்கும் கடவுள் நம்பிக்கைலாம் உண்டான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதுக்கப்புறம் வந்து தம்பிக்கு வந்து ஸோ ஜாதகம் வந்து பார்க்கலான்னு வந்து ரொம்ப நாளாக வந்து நம்ம வந்து யோசிச்சுட்டு இருந்தோம். அதுக்குள்ளே இப்படி ஒரு பெரிய பிரச்சனை வந்து இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் அதுக்கான நேரமும் டைமும் பார்த்திங்கன்னா நேற்று தான் வந்திருந்தது. ஸோ நேற்று போய் அம்மாவும் அண்ணாவும் வந்து போய் ஜாதகம் வந்து பார்த்துட்டு வந்திருந்தாங்க. வந்ததில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்பாவுக்கு கொஞ்சம் ரொம்ப மன உளைச்சல் அந்த மாதிரி தான் இருக்கும், அம்மாவுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, பையனுக்கு வந்து ஆயுஸ் வந்து ரொம்ப கெட்டி, உடல்நிலை சரியில்லாமல் போகுமே தவிர மற்றபடி எதுவும் அப்படிலாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜாதகர் வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன நடந்திருந்தோ அதை வந்து அப்படியே வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பரிகாரமும் சொல்லியிருந்தாங்க. ஸோ பார்த்திங்கன்னா அந்த பரிகாரமும் ஸோ கூடிய சீக்கிரம் வந்து நம்ம வந்து பண்ணிடலாம் வந்து சொல்லியிருக்காங்க அம்மா. ஸோ அதுக்கப்புறம் வந்து சுவாமிக்கிட்ட நான் தம்பி வந்து ஆஸ்பத்திரியில் இருந்தான் பார்த்தீங்களா, அப்போ வந்து சாமிக்கிட்ட வந்து நம்ம ஏதாவது இப்படி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தானே நம்ம வேண்டியதில் வச்சுப்போம். ஸோ அந்த மாதிரி வந்து வச்சதில் தம்பி வந்து நல்லபடியாக நமக்கு வந்துட்டான். அதனால் வந்ததில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேண்டியதில் வந்து செலுத்த வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்கு வந்து இன்னும் ஒரு இந்த அமாவாசை வரும் பார்த்திங்களா, அந்த அமாவாசைக்கு தான் வந்து நம்ம வந்து செலுத்தணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பண்டிகை. அப்போ வந்து அந்த மாசாணின்னு சொல்லுவாங்க. இது சில பேர் தெரிஞ்சிருக்கான்னு தெரியல. ஸோ தெரிஞ்சிருந்தால் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாசாணி வரும்போது ஃபஸ்ட்டு இதுலேயே வந்து காவை கொடுப்பாங்க ஆடு, சரிங்களா. ஒரு பெருசு இல்லை, ஸோ ஒரு குட்டி ஆடு, கதிர்குட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கொடுப்பாங்க. அதை வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டாக வந்து செலுத்தணும் அப்படி தான் வேண்டி இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம வந்து செலுத்தணும். ஸோ பார்த்திங்கன்னா நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு பார்த்திங்கன்னா போய் நம்ம வந்து குட்டி வந்து ஆட்டுக்குட்டி இருக்குது பார்த்தீங்களா, குட்டினா ரொம்ப குட்டி இல்லை, ஒரு நடுத்தரத்தில் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி போய் சந்தையில் போய் நம்ம வந்து வாங்கிட்டு வரணும். நம்ம வீட்டிலே இருக்கும். அது பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் தான் இருக்குது. ஸோ வந்து பிளாக் கலரில் ஆட்டுக்குட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் வாங்கணும் இந்த கோவிலுக்கு. ஸோ அதனால் அந்த மாதிரி வாங்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்களும் சாமிக்கு ஏதாவது வேண்டுதலை வச்சு நிறைவேற்றிருக்கீங்களா, இல்லை நிறைவேற்ற போகிறீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், உங்ககிட்ட பேச சொல்லணும்னு தோணுச்சு அதான்.